எனக்கு அருமையானவர்களே, நேற்றைய நாளும் நாங்கள் நான்கு குஷ்டரோகி கொண்டு அரண்மனை வீட்டாருக்கு நற்செய்தி சொல்லப்பட்டது என்பதை பார்த்தோம். இன்றைக்கும் அதே அதிகாரத்திலிருந்து ரெண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் முதலாம் இரண்டாம் வசனத்திலிருந்து உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். நம்ம என்ன சார் சொல்ல, என்ன ஒரு தலைப்பு வைக்கலாம் என்றால் அதுக்கு தொடர்ந்து பாருங்க. ஒரு முக்கியமான செய்தி, சில வேளை பார்க்க முடியாமல் இருக்கலாம். தொடர்ந்து பாருங்க. முத முதல் வந்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கர்த்தர் பேசுகிறத கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாத நாள் அழைக்கும். ஆமென், அல்லேலூயா. ரெண்டு ராஜா ஏழாம் அதிகாரத்திலே அதுக்கு ஒரு தலைப்பு வைக்கலாம் என்றால், கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறவர்கள் பிழைப்பார்கள். ஆமென். கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிப்பவர்கள் பிழைப்பார்கள். நான் வாசிக்கிறேன், கவனம் கேளுங்க. முதலாம் ஏழாம் ரெண்டு ராஜாக்கு ஏழாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு. அப்பொழுது எலிசா, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள், நாளை இந்நேரத்தில் சமாரியாவின் வாசல்லே ஒரு மரக்கால் கோதுமைமா ஒரு சேக்கலுக்கும் ரெண்டு மரக்கால் வாட்கோதுமைமா ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது ராஜாவுக்கு கைகால் உடுக்கிற பிரதானி ஒருவன் தேவனுடைய மனுஷனுக்கு பிரயோத்தரமாக, இதோ கர்த்தர் வானத்தின் மதகுகளை உண்டாக்கினாலும் இப்படி நடக்குமா என்றான். அதற்கு அவன், உன்னுடைய கண்களினாலே அதை காண்பாய், ஆனாலும் நீ சாப்பிட மாட்டாய் என்றார். ஆமென். எலிசா எலிசா தீர்க்கதரிசி எலியாவை விட ரெண்டு மடங்கு அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவன். எலிசா கே எலியா கேட்கிற, அவனுக்கு என்ன வேணும்? உங்களது வரம் இரட்டிப்பாய் வேணும் என்று கேட்கிறார். அவர் சொல்லுகிறார், அங்கிருந்த மக்களை பார்த்து, கர்த்தருடைய ஆவியானவர் வார்த்தையை கேளுங்கள், நாளைக்கு இந்நேரம் எப்படிப்பட்ட பஞ்சம் இருக்கிறது. ஆறாம் அதிகாரத்திலே நீங்கள் இருபத்தி நாலு இருபத்தொன்று தஞ்சு தாரமசம் பார்த்தீங்கன்னா, ஒரு கழுதோட தாடை, ஒரு கழுதை தலை எவ்வளோ விலைக்கு அது விற்கப்படுறது பார்க்க நான் பார்க்க பாருங்க. ஆறாம் அதிகாரம் இருபத்தஞ்சு வருஷம் பாருங்க. அதனாலே சமாரியாவிலே கொடிய பஞ்சம் உண்டாயிற்று. ஒரு கழுதை தலை எண்பது வெள்ளிக்காசு, புறாக்களுக்கு போடுற காட்படி பயிறு அஞ்சூறு வெள்ளிக்காசு விற்கப்ப விற்கப்பட்டு மட்டும் முற்றுகை போட பஞ்சத்தினாலே சிறிய இராணுவம் அப்படியே எருசலேமை முற்றுகை போட்டபடியால் பஞ்சம் உண்டானது. அதுக்கு கீழே நீங்க வாசித்து பாருங்க. ராஜா அரண்மனையில நடந்து போறாரு. போற நேரம் ரெண்டு பெண்கள் ராஜாவை கூப்பிட்டு கேட்க, ராஜாவே எங்களுக்கு உத்தரவு சொல்லு என்ன என்று கேட்கிறாரு. அப்ப சொல்றா, பஞ்சத்தால நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கொண்டோம், இன்றைக்கு உன்னுடைய பிள்ளையை சாப்பிடுவோம், நாளைக்கு என்னுடைய பிள்ளையை சாப்பிடுவோம் என்று. அப்படி சொன்னதுபடி நான் ஓமண்டு எந்த பிள்ளையை நாங்கள் நேற்று சாப்பிட்டோம், இன்றைக்கு அவருடைய பிள்ளையை சாப்பிட வர அவள் அவள் பிள்ளையை ஒழித்து கொண்டாள், எங்களுக்கு உதவி செய்யும் ராஜான்னு கத்துற நேரம், ராஜா நான் என்ன செய்வது, நான் கடவுளா என்று கேட்கிறார். அவ்வளவு பஞ்சம், கொடிய பஞ்சம், சாப் ஆட்களை ஆட்கள் சாப்பிடுகிற பஞ்சம். ஆ கழுது தலை சாப்பாட்டுக்கு பாவிக்கிறதே இல்லை, புறாக்களுக்கு போடுற காட்படி பயிர் மனிதனுக்கு பாவிக்கிறதே இல்லை. அவ்வளோ பஞ்சம் இருக்கிற நேரம்தான், அவ்வளோ முற்றுகை போட்டு இருக்கிற நேரம்தான் கர்த்தருடைய தீர்க்கதரிசி கர்த்தருடைய வார்த்தை சொல்றார். அவர் சொல்றாரு, நாளைக்கு இந்நேரத்துல சமாரியாவின் வாசலில் ஒரு மரைக்கால் கோதுமைமா ஒரு சேக்கலுக்கும், ரெண்டு மரைக்கால் வாட்கோதுமைமா ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று அவர் கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு சொல்றார். ஆமென்.
நீ உங்களுக்கு தெரியுமா, கர்த்தருடைய ஊழியர்கள் சொல்ற வார்த்தை ஜெயிக்கும், பலிக்கும். ஆமென். கர்த்தருடைய வார்த்தை நடக்கும், சொன்னதை செய்யும், அது சும்மா திரும்ப வராது. வேதம் சொல்ல சங்கீத புத்தகத்திலே அது சொல்ல ஆகும், அது கட்டில நிற்கும். எலியா எலியாவை பார்த்தா எலியா அப்படியே பலத்த அற்புதங்களை செய்தார். ஆனா எலிசா அதை விட வல்லமையான காரியங்களை செய்தார். அவரோட சொல்லப்பட எலிசாவோட எலும்புகள் பட்டபோது மரித்த உயிரோடு எழும்பினார்கள். அவ்வளவு வல்லமையா பாவிச்ச ஒரு ஊழியக்காரன் சொல்றான், நாளைக்கு இந்த வறுமையை கர்த்தர் மாற்றுவார், நாளைக்கு இந்த பொருட்களின் விலை இப்படி இப்படி விற்கப்படும் என்று அவன் சொல்லுகிறான். ஆனா அங்க இருந்த முக்கியமான ஒரு பிரதானி, முக்கியமான ராஜா கைகால கொடுக்கிற ராஜாக்கு முக்கியமா இருக்கிறவன் சொல்றான், அவன் தேவனை அவன் சொல்றான், கர்த்தர் வானத்தின் மதகுகளை திறந்தால் உண்டாக்கினாலும் இப்படி நடக்குமா என்றான். அவன் அவன் விசுவாசிக்கவே இல்லை, சந்தேகப்பட்டான். அப்ப எலிசா தீக்க சொல்றாரு, நீ கண்ணால பாப்பாய் நாளைக்கு நடக்கும், ஆனா வாயால சாப்பிட மாட்டாய். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளை, முக்கியமான வார்த்தை, விசுவாசிக்கிறவர்கள் கர்த்தர் வார்த்தை விசுவாசிக்கிறவர்கள் பிழைப்பார்கள், அவர்கள் சாதிப்பார்கள். ஆமென். இன்றைக்கு சர்ச்சைக்கு போய் கர்த்தரை அறிந்து கர்த்தர் பிள்ளை, நானும் ஒரு விசுவாசி, நானும் ஒரு ஊழியக்காரன் சொல்றதால கர்த்தர் இந்த அற்புதங்களை பெற முடியாது. கர்த்தரை வார்த்தைகளை விசுவாசிக்கிறவன் அவன் மரித்தாலும் பிழைப்பான். அல்லேலூயா. கர்த்தர் வார்த்தையை நம்புறவர்கள் அந்த வார்த்தை வெறுமனே திரும்பாது, அது அவர்களுக்குள் அற்புதங்களை செய்யும், மாற்றங்களை கொடுக்கும், நன்மையான காரியங்களை செய்யும். ஏன் தெரியுமா? கர்த்தர் வார்த்தை அற்புதமானது, அதிசயமானது. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. பிரியமான ஆண்டவருடைய பிள்ளை. ஆனா அந்த பிரதானி முக்கியமான ஒரு ஆள், ராஜாக்கு முக்கியம், அவன் தான் விசுவாசிக்கணும் கர்த்தர் வார்த்தையை. ஏன் தெரியுமா? தலைவர்கள் விசுவாசித்தான் கீழே இருக்கிறவர் நம்புவார்கள். ஆனா அவனுக்கு கர்த்தர் வார்த்தை நம்பிக்கை நம்பிக்கையே இல்லை. இது எங்க நடக்குது? என்ன கண்ணால பாக்குறான், அவ்வளோ பஞ்சம், ஆக்கள் ஆக்கள் சாப்பிட்ற பஞ்சம், ஆஹ் விற்கக்கூடாது விற்கிறாங்க விலைக்கு, அதால பஞ்சம், அதால இது நடக்காது, நாளைக்கு எப்படி நடக்கிற அவனுக்கு சந்தேகம். வானத்து மதகுகளை கர்த்தர் உண்டாக்கினாலும் அங்கிருந்து என்ன திருப்பி போட்டாலும் நடக்கவே நடக்காது. ஆமென். அவன் ஊழியக்காரன் உடனே சொல்லிட்டு போறான், நீ வாயால் கண்ணால் காண்பாய், வாயால் சாப்பிட மாட்டேன். உங்களுக்கு நான் சொல்றது விளங்குதா? கர்த்தர் அதை செய்தார் ஐயா. அருமையான தங்கச்சி, அண்ணன், அம்மா, அண்ணன், பாஸ்டர், சகோதரன், ஊழியக்காரனை, கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் பொய்யாகாது. ஆதியா வந்து வெளிப்படுத்துவதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். எங்கெல்லாம் கர்த்தருடைய ஊழியக்காரர்களை கொண்டு கர்த்தர் வார்த்தை சொன்னாரோ அங்கெல்லாம் அற்புதம் செய்தது. ஆமென். இன்னைக்கு கர்த்தர் வார்த்தை என்று சில பேர் இன்னைக்கு சும்மா சொல்லி கொண்டு போறான். இல்லை, நீங்க ஆராய்ந்து பாருங்க. தே வேதாகமத்துக்கு புறம்பாய் சொல்றாங்களா? கர்த்தர் வார்த்தை ஒத்திரிக்கான்னு ஆராய்ந்து பாருங்க. சுயநலத்துக்கு சொல்றதையும் கர்த்தர் வார்த்தைக்கு ஒத்திரிக்க நம்ம கண்டுபிடிக்க முடியும். கர்த்தர் ஊழியக்காரர்கள் சொல்றதை நம்புங்க. ஆமென். இன்னைக்கு சில வேளை கர்த்தர் ஊழியக்காரர் சொல்ற வார்த்தையை நம்புறது பயம். சில பேருக்கு அசண்டத்தனங்கள், நான் உங்களுக்கு சொல்றேன், கர்த்தர் ஊழியக்காரர்கள் சொல்றேன், நம்புங்க, அந்த வார்த்தைகள் பலிக்கும். ஆமென். அது பலித்தது. எலிசா சொன்ன வார்த்தைகள் பலித்து. நான் வாசிக்கிறேன் பாருங்க, ஏழாம் அதிகாரத்துல பதினாறாம் வசனம் பாருங்க. அப்பொழுது ஜனங்கள் புறப்பட்டு சீரியரின் பாளையத்தை கொள்ளையிட்டார்கள். கர்த்தருடைய வார்த்தையின்படியே ஒரு மரக்கால் கோதுமா ஒரு சேக்கலுக்கும் ரெண்டு மரக்கால் வாட்கோதுமா ஒரு சேக்கலுக்கும் விற்கப்பட்டது. ஆமென் சொல்லுங்க, ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை பலித்தது, கர்த்தருடைய வார்த்தை பலித்தது. ஆமென். இன்றைக்கு எத்தனையோ உலக தலைவர்கள் சொல்றாங்க, பெரிய பெரிய மனிதர்கள் சொல்றாங்க, பலிக்கவே இல்லை. ஆனா நான் அடி சொல்லுவேன், கர்த்தருடைய வார்த்தை பலிக்கும். கர்த்தர் சொன்னா செய்வார், செய்வேன் என்றால் செய்வார். அதான் யோபு சொல்றார், கர்த்தர் செய்ய நினைச்சு சொன்னாலும் தடைப்படாது, நீ சகலத்தையும் செய்ய வல்லவர். ஹல்லேலூயா. ஆனா வார்த்தை பலித்தது. விசுவாசியாத இந்த கையால் கொடுக்கிற பிரதானி என்ன நடக்குன்னு பாருங்க. பதினேழாம் வசனம் பாருங்க. ராஜா தனக்கு கைகால் கொடுக்கிற அந்த பிரதானியை ஒளிமு வாசலை விசாரிப்புக்காய் கட்டளையிட்டிருந்தான். ஒளிமு வாசலை ஜனங்கள் அவனை நெருக்கி மிதித்ததினாலே ராஜா தேவனுடைய மனுஷனத்தில் வந்து வந்தபோது சொல்லியிருந்தபடியே அவன் செத்து போனான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் கண்ணால கண்டான், கையால வாயால சாப்பிடவே இல்லை. ஆமாம் பிரியமான ஆண்டவர் பிள்ளைகள், எத்தனையோ பேர், எத்தனையோ ஊழியக்காரர்கள், எத்தனையோ விசுவாசிகள், எத்தனையோ வாலிபர்கள் ஆண்டவர் விசுவாசித்து நன்றாய் கர்த்தரை தேடி வரார்கள். ஆனால் கொஞ்ச நாள் சோர்ந்து போய் விசுவாசம் குறைந்து போய் ஆசீர்வாதத்தை இழந்து போறார்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு கதை இருக்கிறது. ஒரு ஒரு பெரிய மனிதன் ஒரு பெரிய பாறாங்கல்லை உடைத்து கொண்டிருந்தானாம். அவன் பத்து நாள் உடைத்தான், உடையவில்லை. இருபது நாளாக உடைத்தான், உடையவில்லை. முப்பது நாள் உடைத்தான். முப்பத்தோரு நாள், முப்பத்தி ரெண்டு நாள், முப்பத்தி மூணு நாள், முப்பத்தொன்பது நாளும் அவன் உடைத்தான். அந்த பாறாங்கல் உடையவில்லை. அவனுக்கு களைப்பு சோறு வந்து விட்டது. இத்தனை நாள் உடைச்சி இதை உடையலே என்று விட்டு விட்டு போட்டு நான் போயிட்டு வாரேன், நான் போட்டுட்டு போயிட்டான். அவன் இன்னொருத்தன் வந்தான், அவனுக்கு தெரியாது என்ன நடக்குன்னு. அவன் அந்த பாறாங்கலை உடைக்க வலிக்கிட்டான். அவன் அவன் ஒரு அடிதான் அந்த பாறாங்கல் நோக்கி அடித்தான். அந்த பாறாங்கல் நான்காய் உடைந்தது. பிரியமான ஆண்டவர்களே, இவன் அடித்ததால் அது உடையவில்லை. முப்பத்தொன்பது தடவைகளும் அந்த பாறாங்கல் உடைந்து கொண்டுதான் இருந்திருக்கிறது. ஆனா இவருக்கு கொஞ்சம் அண்ணா என்ன முடிக்கிற அளவுல விசுவாசம் இல்லை. பிரியமான ஆண்டோட பிள்ளைகள், இன்றைக்கு எத்தனையோ பேர் மிகவும் நன்றாக கஷ்டப்பட்டு ஓடி வாரா ஊழியத்தில், தனிப்பட்ட வாழ்க்கை, விசுவாசத்தில் ஆண்டவர் தேடி வார நேரம் அண்ணா என்ன தேவனுடைய ஆசீர்வாதங்களை ஆண்டு செய்ய போறான்ற போது விசுவாசத்தை இழந்து விட்டார்கள். மோசே பற்றி நமக்கு சொல்லப்படுது. மோசே மிகவும் நல்ல மனிதன், சாந்த குணமுள்ள, எங்கேயும் உண்மையுள்ள என்று சொல்லப்படுது. ஆனால் ஒரு சின்ன விஷயத்தில் ஆண்டவர் கண்மலை பார்த்து பேசு என்ற இடத்திலே அவன் கண்மலை பார்த்து அடித்த போது தேவ கோபம் உண்டாகி பரம கானானுக்கு போகாமல் அவன் இடையிலே மரித்து போனான்னு சொல்லப்படுது. ஆமென். இன்றைக்கு நம்ம எவ்வளவுதான் பிரயாசப்பட்டு ஓடி நன்றாய் வந்தும் கொஞ்சத்துக்குள்ள விசுவாசம் இல்லாவிட்டால் நம்முடைய காலம், நம்முடைய வாழ்க்கை முடிந்துவிடும். இந்த பிரதானி பாவம், ஆண்டவர் சொன்ன வார்த்தை அப்படியே நடந்தது. இன்றைக்கு எத்தனை பேரை பார்க்கிறோம், விசுவாசம் இல்லாதபடி, வார்த்தை விசுவாசியாதபடியா இன்றைக்கு ஏமாந்து போனார்கள், ஒன்றுமில்லாமல் போனார்கள், தனிமையாக்கப்பட்ட நிறைய ஊழியங்களை பார்க்கிறோம், அவர்கள் தனிமையாக்கப்பட்ட நிறைய பேர் மனிதர்களை பார்க்கிறோம், அவர்கள்ட்ட ஒன்றுமில்லை என்று பார்க்கிறோம். என்ன காரணம்? கர்த்தர் வார்த்தை நம்ம சூழ்நிலையை பார்த்தார்கள், மனிதர்களை பார்த்தார்கள், சொந்தங்களை பார்த்தார்கள். இன்றைக்கு மனிதர்களை சூழ்நிலையை நம்மளோட மாம்சத்தை நம்ம பார்த்து ஓடுவோமா இருந்தா ஒரு நாளும் அற்புதங்களை நாம் காண முடியாது. ஆமென். கர்த்தர் வார்த்தையை நம்புங்க. கர்த்தர் வார்த்தை சொன்னதை செய்யும், அது சும்மா திரும்பாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த வார்த்தை ஜீவன் உள்ளது, அது மரணத்திலும் வலிமையானது, அது பெண்மான்களை ஈயும், வனாந்திரத்தில் சத்தங்களை பிளக்க பண்ணுமா. அந்த வல்லமைக்கு அது அந்த வார்த்தைக்கு அல்ல. உங்களுக்கு தெரியுமா, ஆண்டு ஆதியிலே வானத்தை படைத்து ஒன்றொன்னா வாயால சொல்ல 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 அந்த வார்த்தை சொல்ல சொல்ல எல்லா இடமும் அது நடந்து கொண்டிருந்தது. இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு உங்களுக்கு தான் சொல்ல, இந்த காலையில கர்த்தர் வார்த்தையை நம்புங்க, கர்த்தர் வார்த்தையை விசுவாசிங்க. இந்த புதிய நாள் உங்களுக்கு ஆசீர்வாத நாளாக இருக்கும், வெற்றியின் நாளாக இருக்கும், அற்புதத்தின் நாளாக இருக்கும். உங்களோட வாழ்க்கையின் கர்த்தர் மாற்றங்களை செய்வார், பெரிய காரியங்களை செய்வார். இல்லாட்டி நம்ம கையா கண்ணால் பார்ப்போம், சிலோட வாயால் அனுபவிக்க மாட்டோம். ஆமென். இவ்வளோ காலம் கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க, எவ்வளோ தூரம் பிரயாசப்பட்டு வந்தீங்க ஆண்டவர்கிட்ட, சிலவளை இவ்வளோ தூரம் ஓடி வந்தீங்க, இன்றைக்கு சோர்ந்து போய் ஏலா ஆண்டவர் எனக்கு முடியாதுன்றீங்களா? இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் தான், கொஞ்சம் ஓட வலிக்கிடுங்க, கொஞ்சம் ஒப்பு கொடுங்க, கொஞ்சம் உங்களை ஆயத்தப்படுத்துங்க. கர்த்தர் உங்களுக்கு யாவையும் செய்து முடிப்பார். ஆமென். விசுவாசி பதறான், அந்த பிரதானி நம்பவில்லை, அதனால் அவன் அனுபவிக்கவில்லை. நான் சொல்லுகிறேன், நீங்கள் கர்த்தர் வார்த்தை விசுவாசிங்க, நம்புங்க, நீங்க வாழ்நாளெல்லாம் கர்த்தர் அன்பை வல்லமை அனுபவிக்க முடியும். ஆமென். கர்த்தர் உங்களை நிறைவாகவே ஆசீர்வதிப்பார். நிமிடம் உங்களுக்கு நான் ஜெபிக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல காலை வேளை ஆண்டவரே, இந்த சத்தத்தை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் ஜெபிக்கிறோம். யாரா இருந்தாலும், ஊழியக்காரனாக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம், சாதாரண மனிதனாக இருக்கலாம், யாரா இருந்தாலும் உம்முடைய வார்த்தை விசுவாசிய முடியாமல் அவருடைய வாழ்க்கைக்கு தடைகள் உடைக்கப்படும், அவிசுவாசங்கள் சந்தேகங்கள் மாறுவதாக ஆண்டவர். கர்த்தர் வார்த்தையை நம்பட்டும், கர்த்தர் வார்த்தையை விசுவாசிக்கட்டும். தேவனே, நீ அவருடைய வாழ்க்கை அற்புதங்களை செய்யும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை வெறுமனே திரும்பாத ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை எதையும் உண்டாக்கும். உம்முடைய வார்த்தை வல்லமை உள்ளது. உம்முடைய வார்த்தை இருக்கிற இடத்துல இல்லாத இடத்துல எதையும் அவன் உருவாக்கும் ஆண்டவரே. இதை பார்க்கிறவங்க ஐயோ சோர்ந்து போய் அதரியப்பட்டு பலவீனப்பட்டு என்னால் முடியாதுன்னு இருப்பாங்க. இப்பொழுது அவர்களை உற்சாகப்படுத்துகிறார், பலப்படுத்துகிறார். கர்த்தர் வார்த்தை எனக்கு இப்படி சொல்லிக்கோ, நான் பயப்பட மாட்டேன், நான் ஓடுவேன், சாதிப்பேன், கர்த்தருக்கு என் மூச்சு இருக்கும் வரைக்கும் என்று சொல்லி ஒரு அளவு ஒப்புக் கொடுக்கலாய் மாற்றுகிறார். ஒப்புக் கொடுக்கிறேன், ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த வார்த்தையில் பலிக்கட்டும். இயேசுவை நாம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பா. தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை பேசியிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஆலோசனை தெரிவிங்க. மற்றொரு ஷேர் பண்ணுங்க. ஆசீர்வாதமாக இருந்தால் நான் விசுவாசிக்கிறேன் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். God bless you. மற்றும் ஒரு நாள் நாளைக்கு நம்ம சந்திக்க முடியும். God bless you.